நீர்நிலைகள் இந்த மாதிரி இயற்கை வளங்கள்லாம் முடிச்சு தள்ளிட்டாங்க. அதனால் நம்ம வந்து இனியும் இயற்கையை பாதுகாக்காமல் இயற்கையை சீரழிப்பது வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து அது ஒரு பெரிய பலவீனமாக இருக்கும். அது வந்து நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனையாக இருக்கும். அதுக்காக மக்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு தான். முறையில்
மலை சொல்ல மணல் கடத்தல் நடக்குதா இல்லைங்களா?
மணல் கடத்தல், ஆற்று
கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதா இல்லையா?
இல்ல நடக்கலன்னு
எல்லாம்
கட்டுப்படுத்தப்பட்டிருக்குதா இல்லையா?
சொல்றீங்களா சார்?
ஏங்க நடக்குதுன்னா அரசு அது
ஒரு அரசாங்கம் நடக்கலன்றது தானே வாக்குறுதி கொடுக்கணும். கட்டுப்படுத்தப்படுது அப்படின்றது அரசாங்கத்தின் பேச்சா இருக்கலாம்.
தினம்தோறும் கைது செய்யப்படுறாங்க, தினம்தோறும் அழிக்கப்படுது. நீங்க தினமும் செய்தியில பாருங்க, தினமும் ஒரு டிஜிபி கொண்டு போய் ஒரு ஃபர்னஸ்ல கொண்டு போய் பல டன் கணக்குல கொண்டு போய் மாதம் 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 எரிக்கிறத நீங்களும் பாக்குற.
இல்ல நிரந்தர தடை போட முடியாதா அரசால்?
கண்டிப்பா போட முடியும், கண்டிப்பா கண்டிப்பா போட முடியும்.
அதை ஏன் செய்ய மறுக்கிறது திமுக அரசு? எவ்வளவு அதிகமாக இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படுது? இன்னைக்கு காட்டு விலங்குகள் வீட்டுக்குள் வருதா இல்லையா?
அரசுக்கு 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 ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கா இல்லையா? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டோட வேலை என்ன? இதை பாதுகாக்கிறது, வளர்த்தெடுக்கிறது, அதை ரீக்ரியேஷன்ஸ் கொண்டு வர்றது தானே என்னங்க?
இல்ல யானை வருது அதை பிடிக்கிறாங்க, அப்புறம் சிறுத்தை வருது அதை வந்து கூண்டு வச்சு பிடிக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு வனத்துறையினுடைய வேலையாக மாறி இருக்கிறது.
அங்கே போய் ஒரு மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து ஈவ ராமசாமி ஐயா படத்தை வச்சு எந்த வேறு வெளிநாட்டுக்காரன் யாராவது வந்தாங்களா, இல்லை ஏதாவது ஒரு ஏஜென்சி, கவர்மெண்ட் ஏஜென்சி வந்தாங்க, இல்லை ஏதாவது யுனெஸ்கோ வந்து சீல் கொடுத்துச்சா? கிடையாது. ஏன் தேவையில்லாத விளம்பரம்? நாங்கள் ஜெர்மனியில் போய் நாங்கள் என்ன,
உங்களுக்கு இரவெல்லாம் தூக்கம் இல்லாம இருக்குல்ல, பெரியார் பேர் சொன்னாலே தூங்க முடியாம தவிக்கிறீங்கல்ல, அந்த ஒண்ணுக்காகவாவது தொடர்ந்து நடக்கட்டும்.
உங்களுக்கு தான் தூக்கம் வரல.
சீமான் அவர்கள் வந்து அதாவது இயற்கையை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மரங்களின் மாநாடு, அதுக்கு முன்னாடி மாடுகளின் மாநாடு, இப்படி தொடர்ந்து மாநாடு போட்டு வர்றாரு. ஆனா இப்போ தேர்தல் வரப்போகுது. ஸோ எல்லாருமே மக்களுக்கு என்ன தேவைன்னு மக்களை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா இவர் வந்து வளங்களை முதல்ல காக்கணும்னு போராடுறாரு. ஸோ வந்து இது தேர்தலில் எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நாம் தமிழர் கட்சி நம்புறீங்க?
நம்ம இயற்கையோடு ஒன்றித்து வாழ்கிறப்ப நம்ம நோய் நொடி இல்லாமல்.
அரசாங்கம் அதை செய்யலைங்கிறீங்களா?
ஆமாம், இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா மரத்தை வெட்டக்கூடாது சீமான் அப்படி சொல்கிறாரு. அப்போ மரத்தை வெட்டலைன்னா இந்த மாதிரி பலகை எப்படி வரும் அப்படி இப்படின்வாங்க. டீஃபாரஸ்டேஷன்வாங்க, அதான் காடுகளை அழிப்பு. இப்போ எல்லாம் காலம் கெட்ட பிறகு இந்தியா கவர்மெண்ட்டே வந்து அங்கங்கே க்ரீன் ஃபீல்டு, டெல்லிக்கெலாம் போனீங்க அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன காடு மாதிரி மாநகராட்சி உருவாக்குறது, சென்னையில சின்ன சின்னதாக இப்போ தான் உருவாக்குறாங்க. தொடக்க காலங்களில் முடிச்சு தள்ளிட்டாங்கல்ல, நீர்நிலைகள் இந்த மாதிரி இயற்கை வளங்கள்லாம் முடிச்சு தள்ளிட்டாங்க. அதனால் நம்ம வந்து இனியும் இயற்கையை பாதுகாக்காமல் இயற்கையை சீரழிப்பது வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து அது ஒரு பெரிய பலவீனமாக இருக்கும். அது வந்து நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனையாக இருக்கும். அதுக்காக மக்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு தான் இது.
அதாவது இப்போ வந்து இயற்கை வளங்கள் அழிக்கப்படுது, அதனால்தான் வந்து சீமான் அவர்கள் வளங்களை காக்கணும்னு மக்களிடம் போராடுகிறாரு, அதை கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அரசாங்கம் தானே இதை செய்யணும். வளங்கள் கொள்ளை போகுதுன்னா அதை பாதுகாப்பது அரசாங்கத்தின் கடமை, அதை வந்து தவறுகிறது அரசாங்கம்ன்றது அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு.
இப்ப தமிழ்நாட்டுல ஏதாவது எந்த காட்டுலயாவது மரத்தை வெட்டி நீங்க கொண்டு போறாங்க, நீங்க சாட்சி சொல்லுங்க பார்ப்போம்.
மலையை வெட்டி கொண்டு போகிறாங்களே கன்னியாகுமரியில்
மலை சொல்ல மணல் கடத்தல் நடக்குதா இல்லைங்களா?
மணல் கடத்தல், ஆற்று
கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதா இல்லையா?
எல்லாம்
இல்ல நடக்கலன்னு சொல்றீங்களா சார்?
கட்டுப்படுத்தப்பட்டிருக்குதா இல்லையா? ஏங்க நடக்குதுன்னா அரசு அது
ஒரு அரசாங்கம் நடக்கலன்றது தானே வாக்குறுதி கொடுக்கணும். கட்டுப்படுத்தப்படுது அப்படின்றது அரசாங்கத்தின் பேச்சா இருக்கலாமா?
இல்ல.
கட்டுப்பாடு இல்லாம கொள்ளைக்காததுல
ஒவ்வொரு தனிநபருக்கும் காவல்துறை போய் நிற்க முடியுங்களாங்க? ஒவ்வொரு இடத்துலையும் போய் காவல்துறை நிற்க முடியுங்களாங்க? இரவு நேரங்கள்ல தூங்குகிற நேரங்கள்ல போய் எடுக்கிறாங்க.
இல்ல நான் நினைத்தால் மணல் கடத்த முடியுமா?
இயற்கை வளங்களை காப்பதில்
ஒரு பெரிய அதிகாரத்துல உள்ளவங்களால மட்டும்தானே முடியும். நான் நினைச்சா போய் மணல் கடத்திட முடியுமா அவ்வளவு சுலபமா?
எல்லா இடங்களிலும் அதற்குரிய உரிய ஆய்வுகள் நடத்தப்பட்டு தான் இருக்குது. எல்லா இடங்களிலும் முடிஞ்ச அளவுக்கு தடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க ஒரு செய்தியாளர்ன்ற பார்வையில பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த இடத்துல பிடிச்சாங்க, அதையும் நம்ம பேசிதாகணும். நடக்கலை, நாங்கள் அப்படியே தட்டி கழிச்சுட்டு போல, நடக்கிறது கண்டிப்பாக அது கண்டனத்துக்குரியது. அதற்கு நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம்.
இல்ல அதுல திமுக அதாவது மாவட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்கள் இவர்கள் வந்து சம்பந்தப்பட்டுதான் இந்த
தொடர்ச்சியான
இந்த செந்தில் பாலாஜியே சொன்னார்ல,
பிரச்சனையே நடக்கிறது அப்படின்றதுதான் பேச்சாக இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பதில் கொடுக்க போறீங்க?
11 மணிக்கு பதவி ஏற்பாரு தளபதி, 11:15 மாட்டு வண்டியை விடுங்கடான்னார்ல மணல் திருடுறதுக்கு.
ஏங்க இப்ப நீங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, குற்றச்சாட்டை நீங்க ஆதாரமா நிரூபிக்கணும். இன்னைக்கு செய்தி தொலைக்காட்சிகள்ல ஒரு சிலங்கள்ல நேரடியா துணிச்சலா போய் செய்தியாளர்கள் செய்றீங்க. உண்மையாகவே நான்காவது தூண் என்பதை நீங்க நிரூபித்து காட்டுறீங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் போய் நேரடியாக நிலைநிறுத்திய அந்த சாட்சியங்களை அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த குவாரிகள் மூடப்பட்டிருக்குதா இல்லையா? அந்த இடங்கள்ல உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இருக்கு இல்லையா? இன்ன வரைக்கும் ஜப்தி செய்யப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கையை நீங்க எடுத்து பாருங்க, எந்த இடங்களிலாவது கொடுக்கப்பட்டிருக்கா?
இதை காட்டிலும் அதிகமாக கொள்ளையடிக்கப்படுறது அதிகமாக இருக்குல்ல, கடத்தப்படுறது
கிட்டத்தட்ட இல்லை, வாங்கி வச்ச வாகனம் இன்னைக்கு நீங்க உங்களுக்கு தெரியாது எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
இருக்கும், மினிமைஸ் பண்ணுவாங்க கணக்கு காட்டுறதுக்கு.
ஒரு லாரி ஒரு இது எத்தனை லட்சம் இருக்குன்னு தெரியும். வாங்கி வைத்த எந்த லாரிகளும் 6 மாதம் வரை, குறைந்தது 6 மாதம் வரை காவல் நிலையத்தில் தான் இருக்குது, கொடுக்கறது கிடையாது.
இல்லை இப்போ ஐயா சொல்கிறது இல்லை, ஐயா சொல்கிறபடி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி கஞ்சா சாக்லேட்டு பிடிச்சாங்க.
இப்ப ஒரு அரசு இப்படிதாங்க கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வர முடியும்.
ஒரு எத்தனையோ கிலோ கஞ்சா சாக்லேட்டு பிடிச்சாங்க, மாவா குட்காவை பிடிக்கிறாங்க. அது வந்து கணக்குக்கு நாங்கள் இதை தடுக்கிறோன்ற பேரில் போலீஸ் மூலமாக டீலிங் போட்டு முடிக்க ஒரு கணக்குக்கு ரெக்கார்டுக்காக மெயின்டைன் பண்ணுது. அப்போ உண்மையிலே கஞ்சாவை ஒழிச்சிட்டாங்களா, இல்லை புகை பொருள் அந்த குட்காவை ஒழிச்சிட்டாங்களா அப்படின்னு ஒன்றும் இல்லை. கோவாவில் வந்து பல மாநிலங்களில் வந்து நிரந்தர தடை. இப்போ வந்து ஆரம்ப கட்ட புகை நிலை பார்த்தீங்கன்னா, இப்போ 8வது 7வது படிக்கிறப்ப சின்ன பிள்ளை சைல்டு லேபரில் பீடி பிடிக்கிறது, சிகரெட்டு பிடிக்கிறது, இந்த மாதிரி மாவா அது போடுறது பழக்கங்கள் இருக்குது.
ஆமா ஆமா.
இதுதான் ஆரம்ப கட்டம். இதுக்கப்புறம் தான் சாராயம், சரக்கு, கஞ்சா எல்லாம் எக்ஸ்ட்ரா வர்றது. சரியா? இந்த ஆரம்ப கட்ட புகையிலை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த புகையிலை குட்கா இதுக்கு வந்து ஒரு வருஷம் தடை விதிக்கிறாங்க திமுக. மொபைல் ரீசார்ஜ் மாதிரி ஒரு 2-3 மாதம் கேப் விட்டு கேப் விட்டு என்ன பண்ணுறாங்க, திரும்ப அது ரீசார்ஜ் பண்ணுறாங்க. இது 2-3 மாதம் இடைவேளையில் என்ன பண்ணுறான், அவன் ஸ்டாக்கை இறக்கிட்டு இங்கே காவல்துறையோட லஞ்சம் கொடுத்து வித்துப்படுறான். அப்போ அப்பப்போ அவங்களே பிடிச்சி கணக்காட்டுறாங்க. ஏன் நிரந்தர தடை? ஜெயலலிதா லாட்ரிக்கு நிரந்தர தடை விதிச்சா இல்லையா?
அப்போ ஜெயலலிதாவை நம்ம குறை சொல்கிறப்ப அதை பார்த்து நம்மளுக்கு சூடு சொரணை வேணும்ல. இந்த மாதிரி நிரந்தர தடை இதுக்கு விதிச்சாலே ஒரு தலைமுறையை மீட்டரலாம். அடுத்து டாஸ்மாக் நீங்கள் இன்னைக்கு நீங்கள் பொறுமையாக குறைச்சா கூட அப்படியே ஒரு புதிய சமுதாயம் உருவாகும். இதெல்லாம் நினச்சி செஞ்சாங்கன்னா நல்லது, வாழ்த்துறோம்.
இப்போ இது என்னவோ இவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து குட்கா வந்து நீங்கள் எந்த கடையில் போனால் வாங்கலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது.
இருக்குங்க.
தமிழக அரசு ஒரு காவல்துறை எப்படிங்க அனுமதிக்கும்? ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொலைக்காட்சியில் திறந்தீங்கன்னா முதல்வர் பேசுகிற ஒரே ஒரு வார்த்தை, அதுதானங்க சொல்றாரு.
எங்க கூல் லிப் இருக்கா இல்லையாங்க? நீங்கள் இன்னைக்கு வாங்க, கூல் லிப்பு எல்லாமே இருக்குங்க.
ஆனா அதிக புழக்கம் இருக்கா இல்லையா, அதுதான் கேள்வியா இருக்கு.
குட்காவை மற்ற
கஞ்சா
அதிக
மற்ற
இல்லையா?
புழக்கம் இருக்கு, மாணவர்கள் குறிப்பா செய்யறாங்க.
மற்ற மற்ற மாநில மாநில மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில் தமிழக அரசு மிக பெரும்பான்மை அளவில் அதை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது.
எதா இருந்தாலும்
தினம்தோறும் கைது செய்யப்படுறாங்க, தினம்தோறும் அழிக்கப்படுது. நீங்க தினமும் செய்தியில பாருங்க, தினமும் ஒரு டிஜிபி கொண்டு போய் ஒரு ஃபர்னஸ்ல கொண்டு போய் பல டன் கணக்கில் கொண்டு போய் மாதம் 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 எரிக்கிறத நீங்களும் பாக்குறேன்.
இல்ல, நிரந்தர தடை போட முடியாதா அரசால்?
கண்டிப்பா போட முடியும், கண்டிப்பா கண்டிப்பா போட முடியும்.
அதை ஏன் செய்ய மறுக்கிறது திமுக அரசு?
இனி வரும் காலங்களில் கண்டிப்பா அரசு செய்யும்.
செஞ்சாங்கன்னா வாழ்த்துக்கள்.
சரி, இப்போ மரங்கள் மாநாடு சீமான் அவர்கள் போட்டார், இதை வந்து டிஎம்கே எப்படி பாக்குது?
அது அண்ணன் இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு போட்டார், பல கோடி பனை மரம்ட்டு. நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ பீச் ஸ்டேஷன்லேருந்து போய் அப்படியே மயிலாப்பூர் வரைக்கும் போனீங்கன்னா அங்கே ஒரு 1000 மரம் நட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு இந்த திருச்சி, கோவை, அந்த விமான நிலையெல்லாம் இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 1000 மரம், அந்த பக்கம் ஒரு 1000 மரம்னு பல கோடி பனை மரம்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுத்தையும் பார்த்தீங்கன்னா பல கோடி பல கோடி பனை மரத்தை நட்டுட்டாரு.
மாநகராட்சி வேடிக்கை பார்க்கும். நாங்கள் நட்டா புடுங்காத மாநகராட்சி. எப்படி ஜெயலலிதா பிறந்த நாளுக்கும் கருணாநிதி பிறந்த நாளுக்கும் நட்ட
நட்டுட்டு அதில் பழம்பழம் வருது, அதெல்லாம் தமிழக அரசுக்கு வருவாய் வருது. இப்போ அந்த பணி முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது தமிழக அரசுக்கு உதவணும்னு சொல்லி அவர் இப்போ மரத்தை நடணும்னு போடுறாரு. நடட்டும் நடட்டும், அது செழிப்பான. நான் இன்னும் ஒன்னே ஒன்று தான் சொல்கிறேன், நான் நேரடி சாட்சி. இப்போ இவங்க சொல்கிறாங்க தமிழக அரசு செய்யலன்ட்டு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் தூய்மை அருணைன்னு ஒரு பணி நடக்குது. தமிழக அரசு அங்கீகரிக்கலை. ஏன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஒரு திமுக அமைச்சர் செய்கிறாருன்னு சொல்லுவீங்க. யுனெஸ்கோ அங்கீகரித்து விருது கொடுத்தது.
யுனெஸ்கோன்னு பேரே கெடுத்து விட்டீங்களப்பா.
யுனெஸ்கோ அங்கீகரித்து விருது கொடுத்தது. அந்த அங்கீகரித்ததை வெளிப்படுத்தி தமிழ்நாட்டில் அதிகமாக இந்த இயற்கை வளங்களுக்கு குரல் கொடுத்த ஐயா விவேக் திருவண்ணாமலையில வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போனாரு ஒரு அமைச்சருக்கு.
இப்ப ஐயா
இன்னைக்கு திருவண்ணாமலையில அரசு பங்களிப்பு கிடையாதுங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் சுய பணத்தை வைத்துக்கொண்டு அந்த மண்ணில் ஒரு ஆண்டுக்கு எத்தனை மரங்களை இன்னைக்கு நீங்க பாதுகாக்கணும்னு சொல்றீங்களே, தன் நிலத்தை தான் பாதுகாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் ஒரு அஜெண்டா இருக்கு. அந்தந்த மண்ணை அவங்கவுங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகள் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஏதோ ஒருத்தர் பண்ணாருன்னு அது எல்லாரும் பண்றாங்கன்னு
இல்ல, நீங்க நீங்க சொன்ன அந்த அமைச்சர்களுக்கு பாராட்டுகள், அந்த அமைச்சருக்கு.
மக்கள் பிரதிநிதிகள் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆனா மற்ற, அதாவது அரசின் சார்பாக எத்தனை மரங்கள் நடப்படுது, எவ்வளவு அதிகமாக இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படுது?
இல்ல இன்னொன்னு
இன்னைக்கு காட்டு விலங்குகள் வீட்டுக்குள் வருதா இல்லையா?
அரசுக்கு அரசுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கா இல்லையா? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டோட வேலை என்ன? இதை பாதுகாக்கிறது, வளர்த்தெடுக்கிறது, அதை ரீக்ரியேஷன்ஸ் கொண்டு வர்றது தானே என்னங்க?
இல்ல யானை வருது அதை பிடிக்கிறாங்க, அப்புறம் சிறுத்தை வருது அதை வந்து கூண்டு வச்சு பிடிக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு வனத்துறையினுடைய வேலையாக மாறி இருக்கிறது.
செய்தியில எதை காட்டுறாங்களோ அதுதான் நீங்க பார்ப்பீங்க. நல்லது சொன்னாங்கன்னா அதை உங்களுக்கு பார்க்க மாட்டீங்க. அது நல்லதை நாங்கள் விளம்பரம் பண்ணா அதுக்கே இவ்வளவு போர்டிங் கேட்பீங்க.
இப்ப நல்லது விளம்பரம் பண்ணல. இல்லை, இன்னொன்று ஐயா சொன்னதுல ஒன்று என்னன்னா, யுனெஸ்கோன்னாரு.
ஈவே ராமசாமி ஐயா ஒழுங்காக இருந்தார். அவர் பேச்சு, அவரோட கொள்கைகள், அது எதிர் கருத்து இருக்குது, மாற்று கருத்து இருக்குது. அவர் தெய்வம் இல்லை, அவரே கடவுளில் மறுப்பு கொள்கையாளர். அப்படி இருக்கிறப்ப அவருக்கு யுனெஸ்கோ அவார்டுன்னு ஒரு டுபாக்கூர் சீனை விட்டாங்க. இப்போது ஜெர்மனி போனவர் ஒழுங்காக போயிட்டு முதலீடு இல்லை அரசியல் நிகழ்வு பண்ணாமல் அங்கே போய் ஒரு மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து ஈவே ராமசாமி ஐயா படத்தை வச்சு எந்த வேறு வெளிநாட்டுக்காரர் யாராவது வந்தாங்களா, இல்லை ஏதாவது ஒரு ஏஜென்சி, கவர்மெண்ட் ஏஜென்சி வந்தாங்க, இல்லை ஏதாவது யுனெஸ்கோ வந்து சீல் கொடுத்துச்சா? கிடையாது. ஏன் தேவையில்லாத விளம்பரம்? எதுக்கு அவர் இன்னும் மேலும் மேலும் அசிங்கப்படுத்துறீங்க? எதிர்கருத்து சொல்கிறோம் நாங்கள். ஈவே ராமசாமி இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, இது தவறு, இது சரின்னு நாங்கள் சொல்கிறோம், அதுதான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் அவருக்கு எங்கே யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தாங்க பெரியார் ஐயாக்கு, ஈவே ராமசாமி ஐயாக்கு? இப்போ போய் ஜெர்மனியில் போய் அவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு மண்டபம் வாடகைக்கு எடுத்து 2 மணி நேரம் கூத்துக்கு அங்கே ஃபோட்டோ வச்சுட்டு திரும்ப கொண்டு வரீங்க. எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு வயிறு எரியுது இல்லை, போதும். நீங்க வயிறு எறிறீங்க இல்ல, நீங்க நீங்க நீங்க
இல்ல, அதாவது வாடகை ஹாலில் தேவையான்னு கேக்குறாங்க.
வாடகையில போய் நாங்க ஜெர்மனியில போய் நாங்க
உங்களுக்கு இரவெல்லாம் தூக்கம் இல்லாம இருக்குல்ல, பெரியார் பேர் சொன்னாலே தூங்க முடியாம தவிக்கிறீங்கல்ல, அந்த ஒண்ணுக்காகவாவது தொடர்ந்து நடக்கட்டும்ங்கிற நாங்க.
உங்களுக்கு தான் தூக்கம் வரல.
இல்ல, சீமான் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார், நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலயும் கருணாநிதி தானே வைப்பீங்க, ஏன் நீங்க ஜெர்மனில போயிட்டு பெரியார வச்சிருக்கீங்க, வாடகை ஹால்ல கருணாநிதி வைக்க கூடாதுன்னு வைக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
இல்ல, அவரு வார்த்தைக்கு பதில் சொல்லுகிற அளவிற்கு நான் தகுதி தரம் தாழவில்லை, அதனால அதை நான் பதில் சொல்ல விரும்பல.
இல்ல, அவர் ஒரு மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் தலைவர்.
ஒண்ணு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். ஆனா அது இன்னைக்கு நிலைமை நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு பாருங்க. இந்த மண்ணை உருவாக்கிய செதுக்கிய ஒரு தலைவரை எந்த அளவுக்கு அசிங்கமா பேச முடியுமோ அவ்வளவு தூரம் பேசுறீங்க.
அசிங்கம் இல்லைங்க, அவர் சொன்ன கருத்துக்கு எதிர் கருத்துங்க.
எந்த அளவுக்கு விவாதத்திற்கு அப்பாற்பட்ட அவரை விமர்சிக்கணுமோ விமர்சிக்கிறீங்க.
எங்க இல்ல ஈவே ராமசாமி விவாதத்துக்கு அப்பாற்பட்டவர், அவரே சொல்லியிருக்காருங்க, நான் சொல்ற கருத்தை ஏத்துக்காத திறனாய்வு பண்ணுன்னு சொல்லியிருக்காரு ஈவே ராமசாமி.
இன்னைக்கு
அவர் ஒன்றும் தெய்வம் கிடையாது.
அந்த அந்த திறனாய்வு, அந்த விமர்சனம் சீமானுக்கும் பொருந்தும், சீமானினுடைய வாழ்வியலுக்கும் பொருந்தும், சீமானினுடைய தனிப்பட்ட வாழ்வுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும்.
திறனாய்வு பண்றோம் நாங்க, அதை தான் சொல்றேன். கருணாநிதி ஐயாக்கும் பொருந்தும், எம்.ஆர். ராதாக்கும் பொருந்தும், கருணாநிதிக்கு எத்தனை பொண்டாட்டினும் பொருந்தும்.
இது திமுக அரசு முன்னெடுத்ததா இல்ல திமுக அமைச்சர்கள் முன்னெடுத்தாங்களா?
மலர் தூவியது முதல்வர், எங்களின் முதல்வர்.
ஒரு முதல்வர் எங்க முன்னத்து ஏறா இருக்கிற எங்க பெரியாருக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும்னு அங்க இருக்கிறவங்க அழைக்கிறாங்க. முதல்வர் ஜெர்மனிக்கு போறாரு. தன்னுடைய தலைவரை ஒரு நாடு வாழ்த்தும் போது அந்த தொண்டனுக்கு இதை வேற வேற பெரிய மகிழ்ச்சி என்ன இருக்கு?
நாடு எங்க வாழ்த்துச்சு? இவர் தானே வாழ்த்துனாரு. நாடு எங்க வாழ்த்துச்சுங்க ஐயா?
வேற என்ன மகிழ்ச்சி இருக்கு? வேற என்னங்க மகிழ்ச்சி இருக்கு?
நாடு எங்க வாழ்த்துச்சு?
ஏங்க, ஒரு நூற்றாண்டு கண்ட ஒரு திராவிட இயக்கத்தின் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்டினுடைய ஒரு நூற்றாண்டை கொண்டாட வேண்டும் என்று அந்த இடத்துல அவங்க ஒரு அமைப்பு உருவாக்கி அவங்க கொண்டாடுறாங்க.
இல்ல இல்ல, எந்த நாடு வாழ்த்துச்சு?
முதல்வர் போகும்போது அழைக்கிறாங்க. முதல்வர் போய் தன் தலைவரை கொண்டாடுனா ஏத்துக்கிட்டு தான் செய்வாங்க. ஒரு தொண்டன் தன் தலைவரை கொண்டாடுறாங்கன்னா போய் அதுல மரியாதை செலுத்த தானே வேணும்.
சரி, இதை அப்படியே சொல்ல வேண்டியதானே? இதை அப்படியே சொல்ல வேண்டியதானே? அங்க இருக்கிற மக்கள் வந்து, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க, நாங்க போனோன்னே என்னமோ ஜெர்மன் நாடு ஏற்பாடு பண்ணுது அப்படின்னு சொல்லி தானே விளம்பரப்படுத்துறீங்க.
இல்ல, ஜெர்மனி அரசாங்கம் செய்தது போல பேசு பொருளானது இல்லையா?
அப்படின்ற மாதிரி ஏன் விளம்பரப்படுத்துறீங்க? நீங்க சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க.
இல்ல, நீங்க அப்படி உருவாக்கிட்டீங்கன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அங்க இருக்க மக்கள் வந்து
முதல்வர் இங்கிருந்து போகும்போது செய்தியாளர் சந்திப்பு பண்ணாருங்கல்ல, இதே கேள்வி எழுப்பப்பட்டதில்ல, என்ன நோக்கத்திற்காக போறாருன்னு சொன்னாங்கல்ல, மறாதனால முரசொலியில என்ன சொன்னாரோ அது அப்படியே செய்தியா வந்ததில்ல. எந்த இடத்திலாவது திமுக அரசு இது செய்கிறது, திமுக அது ஏங்க எங்களுக்கு எதுக்குங்க அதுக்கு? எங்கள் தலைவரை கொண்டாட வேண்டும்னாலும் என் மண்ணில் நான் பல மாநாடுகளை போட்டு எங்களால் கொண்டாட முடியும்.
இல்ல, ஒரு ஆதிவாசிகள் ஸ்டாலின் அவர்களின் போட்டோ வச்சு ஒரு நடனம் ஆடினாங்க இல்லையா?
அது அந்த மக்கள் விரும்புறாங்க, அந்த மக்கள் விரும்புகிற போது
பிறகு அதை கிராஸ் செக் பண்ண பிறகு வந்து அது பவுண்டுகள் கொடுக்கப்பட்டு செய்யப்பட்டது. அதே போல் இது நடக்கிறது என்ற ஒரு
இப்போ ஒரு ஒரு ஒரு
இல்ல ஒன்றும் இல்லை இல்லை 2009 ஈழப்போர் முடிஞ்சோன்னே யாரோ உண்மையாக பொய்யான்னு தெரியல, தலைவர் பிரபாகரனுக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்கன்னு ஏதோ ஒரு நாட்டில் விளம்பரம் செய்தி வந்துச்சு, முகநூல்லலாம் பரவுச்சு.
விவாதம் தான் இன்னைக்கு எழுந்திருக்கு.
உடனே டான் அசோக்னு திமுக காரர் என்ன பண்ணாருன்னா, கலைஞர் ஐயா அவர் உயிரோட இருக்கிறப்ப கொண்டு வந்து ஆஸ்திரியா நாடு வந்து இவங்களுக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டுச்சு. அப்புறம் தான் தெரிய வந்துச்சு, இத்தனை காசு கட்டுனா உங்க நம்ம போட்டால் உங்கள் போட்டால் என் போட்டால் கூட போட்டு ஸ்டாம்ப் வெளியிடுவாங்க போல அந்த நாட்டில். அதை வந்து ஒருத்தன் பண்ணுறான்னொன்னே நம்மளுக்கு அந்த பேர் வந்துடணும் அப்படின்னு அந்த விளம்பரம். அப்போல வந்து விளம்பரம் தான்.
ஒரு தலைவன் மீது தொண்டன் அபிப்பிராயத்தில் அவன் என்ன ஒன்னா பண்ணுவான். அதையெல்லாம ஒரு இயக்கம் வந்து கவனம் செலுத்திட்டு அதில் வந்து
இல்ல, அது தனிப்பட்ட உங்க கட்சியினுடைய பிரச்சனை தானே. நீங்க உங்க தலைவரை அடையாளப்படுத்துவது, முதல்வர் சென்றது நம்மளுடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக போயிருக்காரு. அங்க போய் திமுகவின் கொள்கை தலைவரை அந்த இடத்துல அடையாளப்படுத்தணுமா?
சரிங்க, நீங்க பெரிய பெரிய பெரியார் எப்படிங்க?
திமுக கொள்கை தலைவர் கிடையாது.
அது பெரியார் அப்ப உலக தலைவர் கிடையாதுங்களா? பெரியாரினுடைய கருத்துக்கள் உலகமயமாக்கலையா?
பெரியார் மட்டும்தான் உலக தலைவரா? அந்த கேள்விதான் இன்னைக்கு விவாதமா மாறி இருக்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப உலக தலைவராக இருக்கிற மார்க்ஸை நாங்கள் ஏற்கலையா? லெனினை ஏற்கலையா? கம்யூனிச கொள்கை இந்த மண்ணில் ஏற்றுக்கொள்ளலையா? யாரை மறுதளித்தோம் நீங்க சொல்லுங்க.
இல்ல,
என்னுடைய நோக்கம் என் தத்துவம் உலகமயமாக்க வேண்டும் என்பதுதான் நான் சிந்திப்பேன். நீங்க ஏன் உலகத்தில் இருக்கிற தத்துவங்கள்லாம் அப்படி கொண்டாடினு கேட்டா அது கம்யூனிஸ்டினுடைய வேலை, அது என்னுடைய வேலை கிடையாது. என்னுடைய நோக்கம் திராவிட இயக்கம் தான் இந்த மண்ணை செய்திருக்கிறது என்றால் திராவிடகத்தை உருவாக்கிய மூலவர்கள் யாரோ, அதற்கு வழி நடத்தியவர்களோ எங்களை உருவாக்கி எங்க பெரியாரத்தான் நாங்கள் கொண்டு போய் ப்ரொமோட் பண்ண முடியும்.
கலைஞர் ஐயா இல்லைங்களா?
அப்ப அவங்க தான் ப்ரமோட் பண்ணியிருக்கிறாங்க.
அப்போ கலைஞர் ஐயா இதற்கு பங்கு இல்லையா? அவரை மறந்துட்டீங்களே இப்ப படம் வைத்து பூ தூவுவது.
எங்க தத்துவம் எந்த இடத்துல இருந்து தோங்கினதுன்னு ஒண்ணு இருக்கு. அதற்கு மூலவராய் இருந்து வழி நடத்தியது தந்தை பெரியார். தந்தை பெரியாரை வெளிப்படுத்துகிற போது வெறும் பெரியார் என்கிற சொல் வராது. நீங்கள் பெரியாரை எங்கெங்கெல்லாம் பேசுறீங்களோ அந்த பெரியாரின் உள்ளடக்கத்தில் அண்ணா வருவார், கலைஞர் வருவார், தளபதி வருவார்.
எல்லாம் உதயநிதி வருவார், இன்பநிதி வருவார், அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
இல்ல, அது அதாவது வந்து இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, நாம் தமிழர் கட்சி எப்படி சொல்லாங்கன்னா, நாங்க என்னைக்கு பெரியாரை அடிக்க தொடங்கணுமோ அன்னைக்கே வந்து இது திமுக பயந்துடுச்சு, அதனால்தான் வந்து ஜெர்மனிக்கே கொண்டு போய் படத்தை திறக்குது அப்படின்னு.
அண்ணாவை விட்டாங்க. கட்சி ஆரம்பிச்சது அண்ணா தானே ஆரம்பிச்சாரு. பெரியார்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து அண்ணா தான் ஆரம்பிச்சாரு கட்சியை.
அண்ணாவினுடைய படம் வைக்கல அப்படின்றதும் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
பெரியார் திமுக ஆரம்பிக்கல, பெரியார் திமுக ஆரம்பிக்கல, இவர் ராமசாமி ஐயா திமுக ஆரம்பிக்கல, அண்ணாதுரை தான் ஆரம்பிச்சார். பேரறிஞர் அண்ணாதுரை தான் ஆரம்பிச்சார். அவரை மறந்துட்டாங்க.
இப்போ அண்ணா மறந்துட்டாங்கன்னா இவங்க என்னவோ கட்சியில் வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தது போலவும், கட்சியில் நாங்கள் என்னென்னலாம் திட்டம் கொண்டு வரோமோ அதெல்லாம் பேசினது போலவும், எங்க ஒவ்வொரு முறையும் அண்ணாவினுடைய பிறந்த நாளை திமுகவினுடைய முப்பெரு விழாவாக எந்த திராவிட இயக்கமும் கடைபிடிக்காதது, அது எந்த சூழலாக இருந்தாலும் சரி கடைபிடிக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு அண்ணாவின் பெயரை சொல்லுகிற அதிமுக தன்னுடைய 50 ஆண்டு கால வரலாற்றில் எத்தனை இடங்கள்ல அண்ணாவின் பிறந்த நாளை சரியா கொண்டாடி இருக்கிறாங்க, மாநாடு நடத்தியிருக்காங்கன்னு சொல்லுங்க. ஆனால் எவ்வளவு நெருக்கடி வந்த போதும் சரி, இந்த பவள விழா கொண்டாடுகிற இந்த 75 ஆண்டுகள்ல ஒரு ஆண்டுகள் கூட ஒரே ஒரு ஆண்டு 1973 மட்டும்தான் தவறவிட்டது திமுக. அதுவும் மிகப்பெரிய நெருக்கடி இருந்ததுனால. அண்ணாவை ஒவ்வொரு முறையும் கொண்டாடுகிறோம். முப்பெரு விழாவினுடைய முதன்மையான வழிபாடு அண்ணாவை கொண்டாடுறதுதான்.
அண்ணாவை கொண்டாடினது உண்மை, பெரியாரை கொண்டாடல. இப்போ நம்ம எதிர்க்கனால கொண்டாடுறாங்க. அவ்வளோ.
சீமானின் எதிர்ப்பே பெரியாரை கொண்டாடுவதற்கு காரணமாக நாம் தமிழர் கட்சி சொல்றாங்க.
பெரியாரை வந்து திமுக பெரியார் எதிர்த்துச்சு, பெரியார் திமுக எதிர்த்தாரு, இப்ப கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான். இதுதானே வரலாறு.
அதே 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 பெரியார் பின்னால இந்த அரசு ஏற்றுக்கொண்டார்.
முரசொலியே படிச்சு பார்க்கலாம் இவங்க.
அதே பெரியார் பின்னால கலைஞரை பாராட்டினார். அதே அதே பச்சை தமிழர் காமராஜருக்கு பிறகு இந்த மண்ணை வழிநடத்தக்கூடிய ஆளுமை மிகுந்தவர் ஆளுமை ஆளுமை மிகுந்தவர் ஆளுமை மிகுந்தவர் கலைஞர் என்று பெரியாரை தான் பேசினாரு.
இல்ல, இதே பெரியாரின் சிலை தமிழ்நாட்டில் உடைக்கப்பட்டதா இல்லையா?
இன்னைக்கும் அது வரலாற்றில் இருக்கு.
இல்ல, அதாவது பல விவாதங்கள் நீங்க வந்து பண்ணீங்க, அது நிச்சயமாக ஆரோக்கியமானதாக இருந்திருக்கும், மக்களுக்கு பல கருத்துக்கள் போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதே போல மற்றொரு விவாத மேடையில் சந்திக்கலாம். நன்றி.